இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த GOODNIGHTTALK நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு ஜென் துறவி தனது ஏழ்மை நிலையிலும் பல அனாதை குழந்தைகளை தன்னோடு வைத்துக் கொண்டு அவர்களை காப்பாற்றி வந்தார். அவரது சேவையை கேள்விப்பட்ட பணக்காரர் ஒருவர் பெருந்தொகை ஒன்றை அவருக்கு கொடுக்க முடிவு செய்தார். தொகையை தானே எடுத்துக்கொண்டு அந்த துறவியை நேரில் சந்தித்து அவரது சேவையை பாராட்டிவிட்டு தன்னுடைய உதவித்தொகையை அவரிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட துறவி நன்றி என்று கூட சொல்லவில்லை. ஆனால் அந்த பணக்காரர் அதை எதிர்பார்த்தார். எனவே அவர் துறவியிடம், துறவியே, நான் இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்திருக்கிறேன், நன்றி என்ற ஒரு வார்த்தையை கூட சொல்லக்கூடாதா என்று நேரிடையாகவே கேட்டுவிட்டார். அதற்கு அந்த துறவி, நான் ஏன் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்? நீங்கள் கொடுத்த தொகையை பெற்றுக்கொண்டதற்காக நீங்கள்தான் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றாராம். பல நேரங்களில் நாமும் இப்படித்தான் நடந்து கொள்கிறோம். இதனை விடுத்து நாம் பெறும் ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நன்றி கூறி மகிழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நம் வாழ்வில் நிகழ்ந்த அனைத்திற்கும் நன்றி கூறி வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாள் முழுவதும் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.